நண்பர்கள் களத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியா, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமா, மாலை பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டமா? அதுதான் வடமஞ்சு விரட்டாக ஒரே நோக்கத்தோடு துவக்க நிகழ்ச்சியிலே களம் காணுகின்ற காலை.
நாளை
அந்த காலை கட்டி தருவோம், ஏறி தருவோம் என ஒரே நோக்கத்தோடு
மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற துண்டுகள் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டமா ஊர்வலத்திற்கு பெருமை சேர்க்கிறோம்,
திண்டுக்கல் மாவட்டமா, திண்டுக்கலுக்கு பெருமை சேர்த்திடவா,
சின்ன கருப்பனுக்கு பெருமை சேர்க்கிறோம்.
திண்டுக்கல் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காட்சியாக
கண்ணுக்கு விருந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆட்டம் தமிழ் ஆட்டமா ரவுண்ட் ஆட்டமா என பரிசிருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களா? அண்ணே,
முன்னாடி
என்னங்க?
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்கோட்டாம்பட்டி சேர்ந்த சின்ன காலை அந்த காலை எப்படி மறைத்து பரிசு ஒன்றை தீர்வோம் ஒரே நோக்கத்தோட திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு காலை அடக்குவதற்கு 9 வீரர்களா?
உங்கள் வீரர்களை சமாளிப்பதற்கு ஒரு ஆளையா
கட்டுடல் வேலியா?
கருண நாயகனா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மறுநிலையெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேலைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊர்குளத்தான்பட்டி வடமஞ்சி விரட்டிய யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசுகளை வீரர்களுக்கு திண்டுக்கல் மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா?
ஊர்கோட்டாம்பட்டி சேர்ந்த சின்ன கோயிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஐந்தறிவு வைத்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு காய்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மண் கிணறு இரண்டு கொம்புகளா?
மண்ணில் சேர்க்கும் 18 கைகளா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசுகளை வெல்வதற்கு
ஒரு குலத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கட்டுடல் மேனியா?
கருண நாயகனா ஐயா வளர்த்த வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களை கள்ளம் காலைக்கா?
இல்லை வேலைக்கா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு கூட்டாமட்டி வடமுதற்கு களத்தில் பார்ப்பா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்னது?
காயப்படுவது யாரு பார்ப்பா? ஆபரேட்டர் பாருங்க, வழிவிடு வழிவிடு பாருங்க. ஆபரேட் பாருங்க என்னன்னு
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். ஊர்குளத்தான்பட்டி சேர்ந்த சின்ன கருப்பர் கோவில் காலை. அந்த காலையை பொறுத்து பரிசு ஒன்றை பூர்வம் என்ற ஒரே நோக்கத்தோட திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு வெல்வதற்கு காலையா காலை ஏறா பரிசு வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா காலம் காலைக்கா
என பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரண்டு கண்களா
18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையெழுத்துங்கள், சீட்டு வருங்கள், ஆறு ஆறு செய்யுங்க.
உங்களது கரையோசை வீரர்களை நூக்க வருது. இந்த பேனை மாத்துங்க பாப்பு, இந்த பக்கம் போட்டு பேனை மாத்துங்க.
மிக சிறப்பான முறையிலே காலை பொழுது வெற்றிலா கட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ஊர்குளத்தான்பட்டி சின்ன காலை
அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்கள் மிக துடிப்பு வளம் கொண்டிருக்கிறார்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா?
மாடுபிடி வீரர்களா
ஐந்தறிவு அளித்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கட்டுடல் வேணியா?
கருங்கர நாயகனா ஐயா தந்த வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா? மண் கிணறு இரண்டு கொம்புகளா?
மண்டலத்திற்கு 18 வீரர் 18 கைகளா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊர்குளத்தான்பட்டி வடமஞ்சுவிரட்டு களத்தில் வெற்றி பெறுவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தாம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பு நேரத்து வருகின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், பெண்கள் குலவையிடுங்கள்.
மாடு தலைவர்களுக்கு 5 நிமிடங்கள் நிறைவேறுகின்றன.
மாடு களம் அறிவித்து விட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
5 நிமிடங்கள் நிறைவேற்றால்
தனக்கு நிகராக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காலை
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்ட திண்டுக்கல் என்பவர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு காலை அடக்குவதற்கு 9 வீரர்களா?
ஒன்பது வீரர்களை சமாளிப்பதற்கு ஒரு காலையா?
பொறுத்திருந்து பார்ப்போம். ஊர்வலத்தான் பற்றி வடமஞ்சி விரட்டிலே பரிசு தொகையை வெல்லப் போவது யார் என்று பார்ப்போம்.
பல்வேறு சிறப்பு பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கின்றன.
பல்வேறு சிறப்பு பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கின்றது.
சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை பெறுவதற்கு கட்டுடல் மேனியா?
கருண நாயகனா ஐயா வளர்த்த வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
மிக சிறப்பான முறையிலே மிக பொறுப்புகள் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த பி ராஜேஷ் வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த வேலி வேலையும் ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காளையா? திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற தனது சொந்த முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆளை சின்ன கருப்பர் கோவில் காளை. அந்த காலையை நாங்கள் ஏற்படும் அழகி பரிசனை வென்றே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தெற்குப்பட்டி வந்தாச்சா? தெற்குப்பட்டி வந்தாச்சா? சார்பாக 501 சிறப்பு பரிசு வந்த வண்ணம் உள்ளாதா?
அந்த 501 பரிசு உலகிற்கு
ஆண்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாணவி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கட்டுரை வேடிக்கா?
வருகிற நாயகனா?
மேலும் குமாரவேல் சார்பாக 201, ஊர்வலத்தாம்பட்டி சேர்ந்த குமாரவேல் சார்பாக 201.
மிக சிறப்பான முறையிலே மிக திருவிழா வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆளை ஊர்குளத்தாம்பட்டி சின்ன கருப்பர் கோவில் காளை.
அந்த காலை அடங்கிய ஒரே நோக்கத்தோடு வண்ணம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்கள்
இதே எங்கள் அழைப்பில் ஏற்று வருகை புரிந்துள்ள கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகிறவர்கள் என்பது அழைக்கப்படுகின்றார்கள். பூரா கையிலே செல்லு, எங்கு நிறைந்திருக்கும் செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்குளத்தான்பட்டி சின்ன கருப்பர் கோவில் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்பா தீபக்க, பெண்களை கூட கொலை விட சொன்னா பூரா பாரு,
எல்லாம் கண்ணு கைவிட்டுறாங்க.
எல்லாம் ஆண்ட்ராய்டு மொபைல்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
சீனி வண்ணம் தெற்குப்பட்டி வந்தாச்சா? வாங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, பதிங்க
பரிசு பெறுவதற்கு காலையா தீவன் எங்க பாப்பா விளையாட்டு?
மாத்திக்கிறோம்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஒரு உயர்கட்டி ஒன்று வழங்கப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா எக்கச்சக்கமாக முடிந்துள்ளது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு உயர்கட்டில் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த கட்டிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா
திண்டுக்கல் மாவட்டமா ஊர் குளத்தாம்பட்டியா திண்டுக்கல் நண்பர்களா?
இருக்கிறதா?
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்ன கருப்பர் கோவில்களை மிக சிறப்பாக வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
நல்லா கைதட்டுங்க, ஜோர கைதட்டுங்க, விசிறிங்க, ஆரவாரம் பண்ணுங்க.
பரிசுகளை வருவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற காலங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டமா 18 9 வீரர்களா
திண்டுக்கல் மாவட்டமா ஒரு காலையா? பரிசுத்தொகை பெறுவதற்கு கட்டுவது வேடியா?
வருகிற நாயகனா ஐயா வளர்த்த வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
மண் கிணறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணில் சேர்க்கும் 18 கைகளா?
ஊர்குளத்தான்பட்டி வடமஞ்சுவிரட்டு பரிசுத்தொகை வெல்லப் போவது இன்னும் சில மணித்துளிகளிலே பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மிக சிறப்பான முறையிலே காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்ன கருப்பர்களை மிக துடிப்புடன் அமைந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம், இன்முகத்தோடு அழைப்போம் என ஒரே நோக்கத்தோடு.
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
பரிசுத்தொகை வெல்வதற்கு காலையா?
காளையர்களா காளையா காளையர்களா?
ஐந்தறிவு படித்த காலைக்கு பெருமை சேர்த்து மாறு களம் அழித்துவிட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
மாடு கிளம்புற விட்டுட்டு 10 நிமிடம் நடைபெற்ற பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
10 நிமிடங்கள் முடிவுற்றாலும்
தனக்கு தானே வீரர்கள் என்று மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு எட்டி உரைக்க, கொம்பு நின்று குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்கி நினைப்பதற்கு நன்கு உரைக்க, புகழைத்து மூடடியாடி கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த சின்ன கருப்பர் காலை
அந்த காலையை கட்டி தருவோம், ஏறி தருவோம் என ஒரே நோக்கத்தோடு கடலாரை உள்ளிணைத்து கண்கள் சிவக்க கையால் நரம்பு விளைக்க
திண்டுக்கல்
கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவட்டம் திண்டுக்கல் இளைஞர்கள்
பரிசுத்தொகை பெறுவதற்கு கட்டுடல் வேடியா?
கருணர் நாயகர்களா ஐயா வளர்த்த வீரர்களா ஊர்குளத்தாம்பட்டி வடமஞ்சி வீட்டு களத்தில் பார்ப்பா.
ஐயன் வளர்த்த காளையா? பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசுத்தொகை வெல்வதற்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிக சிறப்பான முறையிலே அருமையான ஒரு காலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தர்மசாலப்பட்டியை சேர்ந்த கருப்பணசாமி கோவில் ஸ்ரீ மந்த கருப்பண சுவாமி கோவில் காலை தயார்படுத்துகிறீங்க. அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சிங்கம்மாள் மாடுபிடி குழு வீரர்கள் தங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொள்ளலாம். தர்மசாலப்பட்டி கோவில் காலை, மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக வெள்ளலூர் நாடு தர்மாசனப்பட்டி சேர்ந்த ஸ்ரீ மந்தை கருப்பணசாமி கோவில் காலை அந்த காலை எடுக்கிறதற்கு மேலூர் அருகாமையில் உள்ள சிங்கமால் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்ட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் இளைஞர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காளையா?
19 வீரர்களா?
எத்தனை வீரர்கள் வந்தாலும் தன்னை அடக்க முடியாது என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்ன கருப்பு காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நாங்கள் எப்படி அந்த காலை அடக்கே தீரப்பட்ட ஒரே நோக்கத்தோட
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலை ஏர்களா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேரும், சத்தமில்லா ஆட்டம் ஈடு குறைந்து ஏங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டும். ஆட்டம் காண கூட்டம் ரெடி, ஆட்டம் காட்ட வீரர்களும் ரெடி. உற்சாகப்படுத்துங்கள், ஊக்கம் கொடுங்கள். களமெல்ல தீ வேண்டும், மனமெல்ல திறன் வேண்டும். காலை கண்டு விழிகள் விருது, மிரட்டல் கண்டு காலையும் ஒடுங்குது. வட்டமிட்டு வீரர்கள் சத்தமிட்டு ஆட, திட்டமிட்ட காலை முத்தமிட, முத்தமிட காலை துடிக்குமா, வட்டமிட்ட வியர்வை வடிக்குமா? எங்கே பார்ப்போம், சத்தமா முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஊர்குளத்தான்பட்டி வடமஞ்சி விரட்டிலே பரிசு தொகை வெல்வது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிக சிறப்பான முறையிலே காலை பொழுதிலே ரசிகர்களுக்கெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக
சின்ன கருப்பர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டம் பார்வோட்ட தமிழன் வீரன் வரலாறு பேச வெற்றி பரிசை தட்டி செல்ல காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளூர் மாவட்டம் தர்மபுரப்பட்டியை சேர்ந்த மஞ்சள் கருப்பசாமி கோவில்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வர இருக்கின்ற வீரர்கள் மில்கேட் சிங்கம்மா குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த சின்ன கருப்பர் கோவில் காலை பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு காலையா காலை ஏர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, களம் காலைக்கா வேலைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை நேரங்கள் Last for 10 minutes, கடைசி 10 நிமிடம்.
கடைசி மட்டையர்களா? வீரர்களே, கடைசி மட்டையர்களா?
கடைசி நல்லா கைதட்டுங்கள், விசிறிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பரிசு பெறுவதற்கு கடைசி மட்டையர்களாக
பரிசு தொகை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா
இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஊர்குளத்தாம்பட்டி சின்னகருப்பருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டது.
தனது சொந்த மண்ணிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார் ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காலை. அந்த காலைகளை எப்படி மடங்கி பரிசை வென்றது என்ற நோக்கத்தோடு திண்டுக்கல் இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை வெல்வதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வளர் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊர்குளத்தாம்பட்டி வரம்பு களத்திலே பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்த மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கிறது. ஊர்குளத்தான்பட்டி வடமஞ்சி விரட்டிலே காலையின் ஆட்டம் துடிதுடிக்கிறது. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா
காலை ஏர்களா?
எங்கள் அழைப்பில் ஏற்று வருகை வந்துள்ள அரிட்டாபட்டி இளமநாயகம் என்ற வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடுப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காலை
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு இன்றைய தினம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த வழக்கறிஞர் அவர்களை வாசி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றோம். வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பல இன்னலுக்கு அப்புறமாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த அன்பு சகோதரர் வழக்கறிஞர் வாசிங் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நல்லா கைவிட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் வடமஞ்சு நடக்கிறதுக்கு அவரே முழு காரணம்.
வழக்கறிஞர் ராசி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி போட ஆரம்பிக்கப்படுகிறது.
போத்துங்க போத்துங்க.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காலை அந்த காலையை பொறுத்து கடைசி ஒன்றா இதுவரை பரிசு பிறகு கடைசி 8 நிமிடங்கள். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காலை அந்த காலை நாங்கள் அடக்கி பரிசு வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் இளைஞர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பான முறையிலே மிக துடுப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த சின்னகருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது.
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களா?
மாடுபிடி வீரர்களா, காளையா, காளையர்களா? பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி 7 நிமிடங்கள். பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி 7 நிமிடங்கள். பரிசு தொகை வெல்வதற்கு ஊர் கொடுத்தா முடியா திண்டுக்கல் நண்பர்களா?
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு தர்மசானப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ மந்தகருப்பண சுவாமி கோவில் காலையை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையை கட்டி தழுவக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் வேலூர் அருகாமையில் உள்ள மில்க சிங்கம்மாள் கோவில் காலை.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலை ஊர்குளத்தாம்பட்டியை சேர்ந்த சின்ன கருப்பர் கோவில் காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோட திண்டுக்கல் இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு பெறுவதற்கு காளையா
காளையர்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடைசி 6 நிமிடம் வீரர்களே, கடைசி 6 நிமிடம். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆலை ஊர்குளத்தாம்பட்டி செல்ல சின்ன கருப்பர் கோவில் மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கும் நிறைந்திருக்க காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளரா?
மாடுபிடி வீரர்களா?
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு ஒரு கொடுத்தா முடியா? திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் இளைஞர்களா வீரர்களே, பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி 5 நிமிடம்,
Last for 5 minutes.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
தனது சொந்த மண்ணிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
தமிழ் மண்ணில் பிறந்த காலை, தமிழன் வளர்த்த காலை. நல்லா கைதட்டுங்க.
ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சின்ன கருப்பர் கோவில் காலை
கேரளாக்கார பிள்ளை ஆடிச்சுன்னா விசில் சவுண்டு நேரம் பரம்பரை தான்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
திண்டுக்கல் மாவட்டம் ஊர்குளத்தாம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறோம்.
சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக்கொண்டே இருக்கின்றன. கருணாசுவாமி கோவில்கால வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை உலகிற்கு ஒரு குலதான் பட்டியா?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி
பரிசுத்தை உலகிற்கு கடைசி 4 நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடம். பரிசுத்தை உலகிற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டின் ஒரு நாள் பெருமை சேர்த்துவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டமா சின்ன கருப்பருக்கு பெருமை சேர்த்துவா?
சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கைதட்டி சீட்டு வருகிற ஆறு செய்கிறார்.
உங்களது கடையோசை வீரர்களை நோக்க மறந்த
காலையில
காலையும் இதுதான் காலை, வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை வெல்வதற்கு யார் என்று கொடுத்திருக்கிறார்களா?
நெருங்கிவிட்டன,
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
காலங்களும் கடந்து விட்டன.
அந்த கால வீரர்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள்.
கட்டுடல் மேனியா கருநீர நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயன் வந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். Last for 3 minutes.
பரிசுகளை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
Last for 3 minutes.
கடைசி 3 நிமிடம்.
Last for 3 minutes. எங்க பாப்பா? ஒரு காளையா 9 வீரர்களா?
இரண்டு கண்களா
18 கண்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்து நிமிடத்தை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
6 அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை வருங்கள், சீட்டு வருங்கள், ஆர வாரம் செய்கிறார்.
பெண்கள் நல்லா குறை விடுங்க. உள்ளூர் மாடு உள்ளூர் சாமி பேர்ல ஆடு என்ன பண்ற அடுத்த வருஷம் மழை வேணும் நல்லா குறை விடுங்க.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நெடுமரம் ஊராட்சி
ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சிங்ககருப்பர் கோவில் காலை
அந்த காளையை கட்டி தழுவோம், இன்முகத்தோடு அழைப்போம் என ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் இளைஞர்கள்
மிக துடிப்புடன் வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
Last for 2 minutes.
கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், 2 நிமிடம்.
வீரர்கள் பரிசுகளை பெறுவதற்கு,
Last for 2 minutes.
பரிசுகளை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டமா
Sivaganga மாவட்டமா?
ஐந்து நிமிடத்தை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
6 அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கையேசி வீரர்களின் ஊக்கம் இருந்த உங்கள் கண்ணுக்கும் இருந்த சீட்டடிக்க சொன்னா புலன்சு அப்படியே கோவப்படுறாரு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. மிக சிறப்பான முறையிலே காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஊர்குளத்தாம்பட்டி சேர்ந்த சிங்ககருப்பர் கோவில் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பரிசுகள் வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசுகள் வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திண்டுக்கல் மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா? பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுவோரெஞ்சம் ஒருவரைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா நெடுமர ஊராட்சி ஊர்குளத்தான்பட்டி சின்ன கருப்பர் கோவில்காரை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.